மாவளனுடைய மனநிலை என்னன்றதை புரிஞ்சுக்க முடியல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஊடகத்தில் வந்து விருப்பமில்லாத ஒரு இடத்துல நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்ற ஒரு தகவலை சொன்னார் அந்த தகவலை சொன்னதற்கு எல்லாரும் வருத்தப்பட்டோம் அண்ணா வந்து தனிச்சனிக்கப்படுறாரு போல இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்தோம் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் கேர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி விட்டார் அண்ணன் அவர்கள் எதை நோக்கி பயணம் செய்கிறார் என்றால் ஒரு தடவை அவர் ஒரு ஊடகத்தின் வழியிலாக அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் பாரதிய ஜனதாவுடைய எந்த ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும் அதை கட்ட செய்யா செய்தியாக நாங்கள் கட்டமைப்போம் அதே போற்றுத்தான் பட்டாளி மக்கள் கட்சி எது செய்தாலும் நாங்கள் அதில் ஒரு வன்மத்தை புகுத்தி அதில் ஒரு சாதிய அடையாளத்தை நிலைநாட்டி அதே போன்று பிஜேபி எப்படி எதிர்க்கின்றோமோ அதே தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் எதிர்ப்போம் என்ற மனநிலையை அவர் ஒரு ஊடகத்தின் வாயிலாக பேசியிருக்கிறார் இது நாங்கள் கட்டமைத்து வைத்திருக்கின்ற ஒரு கட்டுப்பாடு என்று சரியாத ஒரு மா அவருடைய விருப்பம் நான் பேசாமல் நீங்கள் திமுகவுலே ஐக்கியமாக அதாவது இந்த காமாட்சி நாயுடு இருக்கார் பார்த்தீங்களா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன் காமாட்சி நாயுடு தப்பாக நினச்சிக்காதீங்க அவர் ரெட்டிகாரும் அவர் நாயுடு அவருக்கு ரோஷம் அதிகமாக வந்துடுவோம் அதனால் நீங்கள் பேசாமல் அவரை மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கள் திமுக கூட ஐக்கியமாயிடுங்க அது உங்களுடைய விருப்பம் ஏன்னா நீங்கள் எப்போ வந்து எதிர்கட்சி யார் கூட கூட்டணி வைக்குது அப்படி என்ற புலம்பிலில் ஆரம்ப புலம்ப ஆரம்பிச்சீங்களோ அப்போவே உங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்து விட்டது அப்படி என்ற ஒரு தோரணையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் பாதை வெற்றி அடையிட்டும் திமுக கூட தாராளமாக நீங்கள் பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க நாங்கள் கூட நீங்கள் இதெல்லாம் பேசுகிறத பார்த்து தனித்து நிற்க போறீங்க போல இருக்குது என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க தான் முதலமைச்சர் என்று உங்கள் கட்சி சார்ந்தவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை காதுபட கேட்டவன் நான் சரி அதுக்கும் சரி வாழ்த்து சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரியே ஒரு மனநிலையில இருந்த ஆனா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு விஷயம் உங்கள் கட்டமைப்பில் நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள் ஏனென்றால் அப்பொழுதுதான் இஸ்லாமியர் வாக்குகளையும் பெற முடியும் அப்பொழுதுதான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அந்த மக்களுடைய வாக்குகளையும் தர முடியும் இந்த வாக்குகளை எல்லாம் பெற்று திமுகவுக்கு தாரை வாத்து கொடுக்க முடியும் அடிமை சாசனத்தை எழுதி விட்டு சரி இது உங்கள் விருப்பம் ஆனால் இங்கே சமூக நீதியை பற்றி பேசுகிறீங்க சமூக நீதிக்கு எதிரான நிறைய நிலைப்பாட்டை திமுக எடுத்திருக்கு அதை உங்கள் மக்கள் உணர்வார்கள் உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் ஏன்னா உங்கள் மக்களுடைய ஒரு சில பேட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக தான் இருக்குது அண்ணன் நீங்கள் எதுக்காக நீங்கள் திமுகவில் ஐக்கியமானீங்கன்றது நான் கேட்க மாட்டேன் ஏன்னா அது உங்களுடைய விருப்பம் ஆனால் மக்கள் என்ன உங்களுடைய கட்டமைப்பு எதை நோக்கி பயணம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறுப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கீங்க அண்ணன் தனிச்சு நின்னீங்கன்னா நான் வரவேற்பு தரேன் அண்ணனுக்கு அது வேறு என்ன சொல்கிறது வேற ஒன்றும் சொல்கிறது இல்லை உங்கள் கூட்டணிக்காரங்க நிறைய சோசியல் மீடியாவும் சரி இல்லை யூடியூப் சேனல்லையும் சரி நீங்க தான் அடுத்த முதல்வர் பிரதமர் வரைக்கும் கூட போயிருக்காங்க வாழ்த்துக்கள்னு அடுத்த முதலமைச்சர் ஆவதற்கும் வாழ்த்துக்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கும் வாழ்த்துக்கள் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் திமுக ஆட்சி பிடிச்சிச்சுன்னா உங்களால் பிடிச்சிச்சின்னு நினச்சிக்கலாம் சரிங்களா அப்பயாவது உங்களுக்கு ஒரு அமைச்சரவை துணை முதல்வர் இல்லை எப்படி எதிர்பார்ப்போம் காத்திருப்போம் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு காலம் மாறுபட்ட காலமாக இருக்கும் ஆனால் திருமாவே ஐ டோன்ட் கேர் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு எந்த ஒரு கேரும் தேவை கிடையாது சரி நன்றி வாழ்க பாரதம் வளர்க தமிழ்நாடு ஆனால் மற்ற கூட்டணிகளை பற்றி நீங்கள் பேசாதீங்கன்னா அதை தயவுசெய்து நிறுத்திங்க உங்கள் கட்சி நீங்கள் பாருங்கள் உங்கள் அரசியல் கட்டமைப்பை நீங்கள் பாருங்கள் ஏன்னா நீங்கள் சொன்னதை நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன் இங்கே வந்து கட்டமைப்பு கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி ஊடகத்தில் நீங்கள் பேசின வீடியோ இன்னும் இருக்குன்னு திமுக சாதாரணமாக நினைக்காதீங்கன்னா உங்களை நசுக்கிறதுல அவங்க தான் முதல் சமூக நீதிக்கு அற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அண்ணன் உணர்ந்தும் இப்படி பேசுவது தான் வருத்தமாக இருக்கின்றது நன்றி வணக்கம்